அனைவருக்கும் வணக்கம். சூந்தோ பசூந்தர் என்னும் அசுர ராஜர்கள் மூ உலகிலும் உள்ள தாவரங்கள், விலங்குகள், தேவர்கள், அசுரர்கள், மனிதர்கள், நாகர்கள் என எவராலும் தங்களுக்கு மரணம் நேரக்கூடாது என்ற வரத்தை கடும் தவத்தின் மூலம் பிரம்ம தேவரிடமிருந்து பெற்றதையும், பிறகு மூ உலகையும் வெற்றி கொள்ள கருதி தேவலோகத்தையும் பாதாள லோகத்தையும் வென்ற பிறகு பூமியில் உள்ள யாகம் செய்யும் மற்றும் யாகம் செய்விக்கும் பிராமணர்களையும் ரிஷிகளையும் கொன்று குவிக்கத் தொடங்கியதையும் முந்தைய பதிவில் பார்த்தோம். இனி அடுத்த பகுதியை பார்க்கலாம். அசுரராஜர்களின் சேனையில் உள்ள அரசர்கள் அனைவரும் அச்சம் ஏதும் இன்றி முனிவர்களின் ஆசிரமங்களில் உள்ள அக்னி ஹோமங்களை நீர் கொண்டு அணைத்தனர். அவர்களுடைய ஆசிரமங்களையும் இடித்து தரைமட்டமாக்கினர். இப்படி தங்களை துன்புறுத்தும் அசுரர்களை பிராமணர்களும் ரிஷிகளும் மற்றும் முனிவர்களும் கோபம் கொண்டு சாபம் கொடுத்த போதிலும் அந்த சாபம் பிரம்மதேவரின் வரத்தினால் அவர்களுக்கு எவ்வித துன்பத்தையும் தரவில்லை. சக்தி வாய்ந்த தங்களுடைய சாபம் பெரும் பாறையின் மீது பிரயோகிக்கப்பட்ட அம்புகளைப் போல பயனற்றதைக் கண்டு முனிவர்களும் அஞ்சினர். அஞ்சியதோடு மட்டுமின்றி கருடனை கண்ட சர்ப்பங்களைப் போல அவர்களிடமிருந்து தப்பி ஓடினர். அசுரர்களின் இந்த அராஜகத்தினால் பூமியில் பிரளயமே ஏற்பட்டது. உயிருக்கு பயந்து அஞ்சி ஓடி காடுகளிலும் மலைகளிலும் மறைந்து வாழ்ந்து வந்த முனிவர்களையும் ரிஷிகளையும் அந்த அசுர ராஜர்கள் இருவரும் புலிகளாகவும் சிங்கங்களாகவும் யானைகளாகவும் ரூபம் எடுத்து அவர்களை தேடி தேடி கொடூரமாக கொன்றனர். அது மட்டுமின்றி அந்த அசுர ராஜர்கள் இருவரும் பற்பல உபாயங்களையும் தந்திரங்களையும் கையாண்டு மறைந்து வாழும் அநேக முனிவர்களையும் ரிஷிகளையும் கண்டறிந்து கொன்று கொண்டே இருந்தனர். தொடர்ச்சியாக இவ்வாறு அவர்கள் ரிஷிகளையும் முனிவர்களையும் கொன்று கொண்டே இருந்ததனால் புவியில் பிராமணர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் இல்லாமலேயே போயினர். அப்போது பூமியில் தியானங்கள் நிகழ்த்தப்படவில்லை, வேதங்கள் படிக்கப்படவில்லை, யாகங்களும் ஹோமங்களும் நிகழ்த்தப்படவில்லை. மன்னர்களும் பிராமணர்களும் அழிந்தனர். திருமணம் முதலிய உற்சவங்களும் புண்ணிய கர்மங்களும் இல்லாமலேயே போனது.
பூமியானது பயத்தால் நிலையற்றதாகவும் புண்ணிய காரியங்கள் அற்றதாகவும் விவசாயம் கைவிடப்பட்டதாகவும் கால்நடை மேய்ச்சல் தொழில் இல்லாமலும் நகரங்களும் ஆசிரமங்களும் நாசம் செய்யப்பட்டதாகவும் எங்கும் அநேக எலும்பு கூடுகளால் நிறைந்ததாகவும் பார்ப்பதற்கு பயங்கரமாகவும் இருந்தது. அந்த அசுரராஜர்கள் இவ்வாறாக கொடிய செய்கைகளை செய்து எல்லா திசைகளையும் வெற்றி கொண்டு எதிரிகளே இல்லாதவர்களாக குருக்ஷேத்திரத்தில் வாசம் செய்தனர். சூந்தோபசூதர்களுடைய இந்த செய்கையை கண்டு கொண்டிருந்த சூரிய தேவரும் சந்திர தேவரும் நவகிரகங்களும் சப்த ரிஷிகளும் அஸ்வினி முதலான 27 நட்சத்திரங்களும் மேலும் அனைத்து தேவர்களும் மிகுந்த துயருற்றனர். பிறகு தேவ ரிஷிகளும் சித்தர்களும் பிரம்ம ரிஷிகளும் இத்தகைய பெரும் துன்பத்தைக் கண்டு மிகுந்த துயரத்தை அடைந்தனர். அப்போது கோபத்தை அடக்கியவரும் மனதையும் இந்திரியங்களையும் ஜெயித்தவருமாகிய அவர்கள் உலகத்தின் மேல் உள்ள கருணையால் பிரம்ம லோகத்திற்குச் சென்றனர். அங்கே பிரம்மலோகத்தில் சித்தர்களாலும் பிரம்ம ரிஷிகளாலும் நாற்புறமும் சூழப்பட்டு தேவர்களுடன் வீற்றிருக்கும் பிரம்மதேவரை கண்டனர். ஈஸ்வரராகிய சங்கரரும் அக்னியும் வாயுவும் சந்திர சூரியர்களும் இந்திரனும் பிரம்மலோகத்து ரிஷிகளாகிய வைகானசர்கள், வாலகில்யர்கள், வானப்பிரஸ்தர்கள், மரீசிபர்கள், அஜர்கள், அவிமூடர்கள், தேஜோகர்பர்கள் ஆகிய சிறந்த தவமுள்ள அந்த முனிவர்கள் அனைவரும் பிரம்மதேவரை சூழ்ந்திருந்தனர். துயரம் அடைந்த ரிஷிகளும் முனிவர்களும் பிரம்மதேவரிடம் சென்று அந்த அசுர ராஜர்களின் கொடுமைகளை எடுத்துக் கூறினர். அசுர ராஜர்கள் செய்த கொடுமைகளையும் தங்களுடைய பொருட்களை அபகரித்ததையும் தங்களுடைய ஆசிரமங்கள் எல்லாவற்றையும் சிதைத்ததையும் என ஒன்று விடாமல் பிரம்மாவிடம் கூறி முடித்தனர். கூடியிருந்த தேவர்கள் அனைவரும் அதே விஷயத்தை ஆமோதித்து பிரம்மாவிடம் அவர்கள் கூறியது அனைத்தும் உண்மையே என்று கூறினர். முனிவர்களும் ரிஷிகளும் தேவர்களும் சொன்ன கருத்தை ஏற்ற பிரம்மதேவர் நீண்ட நேரம் சிந்தனையில் ஆழ்ந்தார். பிறகு பிரம்மதேவர் ஒரு முடிவு எடுத்தபடி விஸ்வகர்மாவை அழைத்தார். விஸ்வகர்மாவும் விரைவில் வந்து பிரம்மதேவரை வணங்கி யாது செய்ய வேண்டும் என்று வினவினார்.
பிரம்மதேவர் விஸ்வகர்மாவை பார்த்து, யாவரும் ஆசைப்படத்தக்க ஒரு பெண்ணை உண்டு பண்ணுவாயாக என்று கட்டளையிட்டார். விஸ்வகர்மாவும் தங்கள் ஆணைப்படியே என்று கூறி பிரம்மதேவரை வணங்கி அவருடைய சொல்லை அனுசரித்து யோசித்து யோசித்து மனதால் மிகவும் தீரமாக ஆராய்ந்து ஆராய்ந்து மிகுந்த சிரத்தையோடு ஒரு சிறந்த பெண்ணை படைத்தார். விஸ்வகர்மா மூன்று உலகங்களிலும் உள்ள அசையும் மற்றும் அசையாத பொருள்களில் காட்சிக்கு இனியதாக எந்த பாகம் இருக்கின்றதோ அவற்றையெல்லாம் அந்த பெண்ணிடம் ஒருங்கே சேர்த்தார். கோடி கோடியாக ரத்தினங்களை அவளுடைய அவயங்களில் பதித்தார். தேவதை போன்ற ரூபமுள்ள அந்த பெண்ணை ரத்தினங்களின் சேர்க்கையினாலேயே உண்டாக்கினார் விஸ்வகர்மா. விஸ்வகர்மா மிகுந்த சிரத்தை எடுத்து மிகுந்த பிரயத்தனத்தோடு படைத்த அந்த சிறந்த பெண் மூன்று லோகங்களிலும் உள்ள ஸ்திரீகளிலேயே அழகில் நிகரற்றவளாக இருந்தாள். அவளுடைய அழகு மிகுதியாக நிரம்பி இருந்ததனால் பார்ப்பவர்கள் அவளுடைய தேகத்தில் எந்த இடத்தில் பார்த்தார்களோ அவ்விடத்திலேயே அவர்களுடைய பார்வை பதிந்து போனது. இது இவளுக்கு அழகாக இல்லை என்று சொல்வதற்கு ஒரு சிறு இடம் கூட அவளது மேனியில் இல்லை. மனித உரு கொண்டு வந்த ஸ்ரீதேவி போன்றவளும் நினைத்த ரூபம் எடுப்பவளும் திட சரீரம் உள்ளவளுமாகிய அந்த பெண் பிரம்மாவிடம் சென்று, நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டாள். பிரம்மதேவர் அவளை கண்டதும் மகிழ்ச்சி அடைந்து அன்புடன் அவளுக்கு வரமளித்தார். பிரம்மதேவருடைய வரத்தினாலும் விஸ்வகர்மாவினுடைய வேலை திறத்தினாலும் எல்லாவற்றிற்கும் மேற்பட்ட அழகையும் ஒளியில் ஒப்பிட முடியாத தேகத்தையும் அடைந்து எல்லா பிராணிகளின் கண்களையும் மனங்களையும் கவரும் தோற்றத்துடன் விளங்கினாள் அவள். அனைத்து வகையான ரத்தினங்களின் சாரங்களையும் எடுத்து உண்டாக்கப்பட்டதனால் பிரம்மதேவர் அந்த பெண்ணுக்கு திலோத்தமை என்று பெயரிட்டார். அந்த திலோத்தமை பிரம்மாவை கைகூப்பி வணங்கினாள். பிறகு பிரம்மதேவரை நோக்கி, லோகேஸ்வரரே, நான் செய்ய வேண்டிய காரியம் யாது? என்னை எதற்காக உண்டாக்கினீர்கள் என்று இனிமையாக கேட்டாள். அப்போது பிரம்மதேவர் திலோத்தமையை நோக்கி, திலோத்தமையே, சூந்தோ பசூந்தர் என்னும் அசுரர்களிடம் செல். இனியவளே, விரும்பத்தக்க உன்னுடைய அழகினால் அவர்களை மயங்கச் செய்.
உன்னை பார்த்தவுடன் உன் அழகின் சிறப்பிற்காக உன் விஷயத்தில் அந்த இருவருக்கும் பரஸ்பரம் விரோதம் உண்டாகும்படி நீ செய்ய வேண்டும் என்று கூறினார். அவளும் அப்படியே ஆகட்டும் என்று பிரம்மாவிற்கு வாக்குறுதி அளித்து மீண்டும் பிரம்மாவை வணங்கினாள். பிரம்மதேவர் கிழக்கு முகமாக இருந்தார். சங்கரர் தென்புறமாக இருந்தார். தேவர்கள் அனைவரும் வடபுறத்தில் இருந்தனர். ரிஷிகள் அனைவரும் நாற்புறத்திலும் சூழ்ந்திருந்தனர். அந்த தேவ கூட்டத்தை அவள் சுற்றி வந்து வணங்கும் பொழுது இந்திரனும் சங்கரரும் மனநிலை தவறிப் போயினர். தன்னுடைய அருகில் மிக நெருக்கமாக திலோத்தமை வரும் பொழுது அவளை பார்க்க விருப்பமுற்ற சிவனுக்கு மலர்ந்த தாமரை மலர் போன்ற கண்களை உடைய வேறொரு முகம் தென்பக்கம் தோன்றியது. அந்த திலோத்தமை சிவபெருமானின் பின்புறம் செல்லும் பொழுது சிவனுக்கு மேற்கு திசை நோக்கி மற்றொரு முகம் உண்டானது. திலோத்தமை வடபுறம் செல்லும் பொழுது வடக்கு திசையிலும் சிவபெருமானுக்கு ஒரு முகம் தோன்றியது. இவ்வாறு திலோத்தமையை பார்க்கும் ஆசையினால் சிவபெருமானுக்கு சதுர்முகம் உண்டானது. அதாவது 4 முகங்கள் உண்டானது. சிவபெருமானைப் போலவே திலோத்தமையை காணும் பொழுது இந்திரனும் மிகவும் மோகத்தால் தூண்டப்பட்டு தன்னிலை இழந்தார். திலோத்தமையை காணும் ஆசையினால் இந்திரனுக்கு முன்புறமும் பின்புறமும் பக்கங்களிலும் என எங்கும் சிவந்தும் அகன்றும் இருக்கின்ற 1000 கண்கள் உண்டாயின. இவ்வாறாக முதலில் மகாதேவர் சதுர்முகரானார். அவ்வாறே இந்திரனும் சஹஸ்ர நேத்திரன் ஆனார். இவர்கள் மட்டுமின்றி பிரம்மதேவர் ஒருவரை தவிர அங்கிருந்து அத்தனை தேவக்கூட்டமும் மகரிஷிகளின் கூட்டமும் திலோத்தமையின் அழகினால் தன்னிலை இழந்து அவள் செல்லும் பக்கங்களிலெல்லாம் தங்களுடைய பார்வையை செலுத்திக் கொண்டிருந்தனர். இப்படி தன்னுடைய அழகினால் கூடியிருந்த அனைவரையும் மெய்மறக்கச் செய்த, தன்னிலை இழக்கச் செய்த திலோத்தமை அந்த அசுரராஜர்களிடம் சென்றால் அவர்களை எளிதாக வெற்றி கொள்ளலாம் என்று அனைவரும் எண்ணினர். படைத்தல் தொழிலை புரியும் பிரம்மதேவர் திலோத்தமைக்கு ஆசீர்வாதங்களை கூறி வெற்றியோடு திரும்பி வா என்று விடை கொடுத்து அனுப்பினார். தேவர்களும் அவளுக்கு வாழ்த்துக்களை கூறி அந்த அசுர ராஜர்களிடம் அனுப்பி வைத்தனர். எதிரிகளே இல்லாமலும் கவலைகளும் இல்லாமலும் இருந்த அந்த அசுரராஜர்கள் இருவரும் 3 லோகங்களையும் வென்று மகிழ்ச்சியோடு வாழ்ந்து கொண்டிருந்தனர்.
தேவர்கள், கந்தர்வர்கள், யட்சர்கள், நாகர்கள், அரசர்கள், இராட்சசர்கள் இவர்களிடமிருந்த சிறந்த பொருட்களை எல்லாம் அபகரித்து கொண்டு மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். அவர்கள் இருவரையும் தடுப்பதற்கோ எதிர்ப்பதற்கோ உலகத்தில் யாரும் இல்லாததால் அவர்கள் யுத்தம் செய்வதை விட்டுவிட்டு தேவர்களைப் போல விளையாடி மகிழ்ந்தனர். பெண்களாலும் பூ மாலைகளாலும் சந்தனம் முதலிய வாசனைகளினாலும் விலை உயர்ந்த பானங்களினாலும் உணவு வகைகளாலும் பல வகையான இனிய பானங்களாலும் மிகுந்த திருப்தி அடைந்தனர். அந்தப்புரத்தின் தோட்டங்களிலும் வெளித்தோற்றங்களிலும் மலைகளிலும் காடுகளிலும் விரும்பிய தேசங்களிலும் தேவர்களைப் போல மனம் விரும்பியபடி சஞ்சரித்து மகிழ்ந்தனர். மேடு பள்ளங்கள் இல்லாத பாறைகளை கொண்ட விந்திய மலைச்சாரலில் புஷ்பங்கள் நிறைந்த மரங்களில் விளையாடி உள்ளம் களித்தனர். தேவலோகத்தில் உள்ள உயர்ந்த பொருட்களை எல்லாம் அபகரித்து கொண்டு வந்து அதை அவர்கள் விரும்பிய பெண்களுக்கு பரிசாக அளித்து அவர்களுடன் மகிழ்ந்திருந்தனர். மேலும் தேவலோகத்தில் இருந்த உயர்ந்த ஆசனங்களை எல்லாம் எடுத்து வந்து அதில் அமர்ந்து மகிழ்ந்தனர். அப்போது பெண்கள் வாத்தியங்களினாலும் நர்த்தனங்களினாலும் அவர்களை பற்றி புகழ்ந்து பாடி அவர்கள் இருவரையும் மகிழ்வித்து மகிழ்ந்தனர். அப்போது அழகில் சிறந்த நிகரில்லாத திலோத்தமை சிவந்த ஒற்றை ஆடையை அணிந்து பார்ப்பவரை கிறங்க வைக்கின்ற மோகன உருவோடு பலவித பூக்களால் தன்னை அலங்கரித்துக் கொண்டு அந்த அசுர ராஜர்கள் இருந்த இடத்தை அடைந்தாள். சிறந்த மதுவை உண்டு குடி மயக்கத்தினால் கடைக்கண்கள் சிவந்த அந்த அசுரர்கள் அந்த சிறந்த பெண்ணான திலோத்தமையை கண்டு மனம் கலங்கிப் போயினர். அவர்கள் தங்களுடைய ஆசனத்தை விட்டு எழுந்து அவள் இருந்த இடத்தை நோக்கிச் சென்றனர். காம வெறி கொண்ட அந்த அசுரர்கள் இருவரும் அவளை விரும்பினர். அழகிய புருவங்களை உடைய அந்த திலோத்தமையின் வலது கரத்தை சூந்தோ பற்றினான். அவளது இடது கரத்தை பசூந்தன் பற்றினான். பிரம்மதேவருடைய வரத்தின் மகிமையாலும் மார்பின் பலத்தினாலும் தனத்தினாலும் இரத்தினங்களினாலும் உண்டான கர்வத்தினாலும் கள் உண்ட மயக்கத்தினாலும் கொழுத்த வலிமையுள்ள அந்த இருவரும் ஒருவரை ஒருவர் நோக்கி புருவங்களை நெறித்து கொண்டனர்.
மதத்தினாலும் காமத்தினாலும் ஆவேசம் கொண்ட அவர்கள் இருவரும், இவள் என்னுடைய மனைவி, நீ மரியாதை செய்யத்தக்கவள் என்று சூந்தோ சொல்ல, இவள் என்னுடைய மனைவி, உனக்கு மருமகள் என்று பசூந்தன் சொல்ல, இவள் உனக்கு அன்று எனக்குத்தான் என்று இருவரும் மாறி மாறி சொல்லிக் கொண்டனர். அதன் பிறகு அவர்களுக்குள் கோபமும் வேகமும் அதிகமானது. திலோத்தமையின் பேரழகில் மயங்கிய அந்த இரு அசுர ராஜர்களும் நேசமும் மன ஒற்றுமையையும் இழந்து அவளுக்காக பயங்கரமான இரண்டு கதைகளை எடுத்துக்கொண்டு ஒருவரோடு ஒருவர் மோதிக்கொள்ள தயாரானார்கள். இருவருக்கும் இடையே மிக பயங்கரமாக யுத்தம் நடந்தது. ஒருவருக்கொருவர் சளைக்காமல் கோரமாக தாக்கிக் கொண்டதில் இரண்டு அசுரர்களும் கதையினால் பயங்கரமாக தாக்கப்பட்டு அங்கமெல்லாம் இரத்தத்தில் நனைந்து ஆகாயத்திலிருந்து இரண்டு சூரியன்கள் விழுவதைப் போல தரையில் விழுந்தனர். பிறகு அங்கிருந்த பெண்களும் மற்ற அசுர கூட்டங்களும் பயந்து அங்கிருந்து மருண்டோடினர். எல்லோரும் துக்கத்தினாலும் பயத்தினாலும் பதை பதைத்து பாதாள லோகத்தை அடைந்தனர். திலோத்தமையினால் அசுரராஜர்கள் அழிந்ததை பார்த்த பிரம்மதேவர் திலோத்தமையை கௌரவிக்க நினைத்தார். அதனால் தேவர்களோடும் மகர்ஷிகளோடும் திலோத்தமை இருந்த இடத்திற்கு வருகை தந்தார். திலோத்தமையிடம் பிரம்மதேவர், பெண்ணரசியே, உனக்கு ஒரு வரம் அளிக்கிறேன். சூரியன் சஞ்சரிக்கும் லோகங்களில் எல்லாம் நீ சஞ்சரிப்பாயாக. உன்னுடைய ஒளியினால் உன்னை யாரும் உற்று பார்க்க முடியாது என்று வரமளித்தார். அதன் பிறகு அவர் பிரம்மலோகம் சென்றார். இவ்வாறு சூந்தோ பசூந்தர்கள் இருவரும் சிநேகிதர்கள் ஆகவும் எல்லா காரியங்களிலும் ஒரே நிச்சயம் உள்ளவர்களாகவும் இருந்தும் திலோத்தமைக்காக கோபித்து கொண்டு ஒருவரை ஒருவர் கொன்றனர். பாண்டவர்களே, அதனால் அன்புடன் நான் கூறுவதை கேளுங்கள். உங்கள் எல்லோருக்கும் திரௌபதி நிமித்தம் வேறுபாடு வராமல் இருக்கும்படி நீங்கள் செய்து கொள்ளுங்கள். அதுதான் உங்களுக்கு நன்மை அளிக்கும் என்று நாரதர் கூறி முடித்தார். நாரத மகரிஷியினால் இவ்வாறு அறிவுரை செய்யப்பட்ட மகா ஆத்மாக்களான பாண்டவர்கள் ஒருவருக்கு ஒருவர் வசப்பட்டு அளவற்ற மகிமை உள்ள அந்த தேவ ரிஷியாகிய நாரதர் முன்னிலையில் ஒரு வரைமுறையை செய்து கொண்டனர்.
அதாவது திரௌபதி முறையே நம் ஒவ்வொருவருடைய இல்லத்திலும் ஒரு வருடம் வசிக்க வேண்டும். மற்ற நால்வரும் அந்த ஒரு வருடத்தில் திரௌபதியை அடைய முயலக்கூடாது, கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும். மேலும் நமக்குள் ஒருவன் திரௌபதியோடு இருக்கையில் மற்றொருவன் அதை பார்த்துவிட்டால் அப்படி பார்த்தவன் 12 மாதம் பிரம்மச்சரியாக வனத்தில் வசிக்க வேண்டும். இதுதான் திரௌபதி விஷயத்தில் பாண்டவர்கள் ஏற்படுத்தி கொண்ட வரையறை. பாண்டவர்கள் இவ்வாறு ஒரு உடன்பாட்டை செய்து கொண்ட பிறகு நாரத முனிவரும் மகிழ்ச்சி அடைந்து தன்னுடைய லோகத்திற்கு திரும்பச் சென்றார். நாரதர் கட்டளையினால் அந்த பாண்டவர்கள் இவ்வாறு ஒரு ஏற்பாட்டை செய்து கொண்டனர். அதனால்தான் திரௌபதி காரணமாக அவர்களுக்குள் எவ்வித விரோதமும் ஏற்படவில்லை. மாறாக அவர்கள் ஐவரும் ஒருவரை ஒருவர் அளவுக்கு அதிகமாக நேசித்தனர். சரி நண்பர்களே, இந்த பகுதியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நாம் மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.